அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்கிற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்குறோம். இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியல்ல நல்லது இல்லைங்க. அவர் அரசியல்ல இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர். அதனால நம்ம நாக்குல கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏற்ற அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும். இது நான் பொதுப்படையா சொல்றேன், அவர் மேல காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுக்கிட்டு சொல்லல. இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம், இப்ப பார்த்தோம், இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்கிறோம், இன்னொரு உதாரணம் பார்க்கிறோம். மக்கள் அக்கட அங்க மழையில அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும்போது அனுப்பி கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் டிசாஸ்டர் ரிலீஃப்னு. அட்வான்ஸாக பணத்தை பன்னெண்டாம் தேதி டிசம்பருக்குள்ள தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கோம். அது ஏன் அப்பா சொத்துனோ உங்க அப்பா சொத்துனோ நான் சொல்ல மாட்டேன், எப்பொழுதும் சொல்ல மாட்டேன். நம்ம பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து பேசணும். தயவு பண்ணி நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும்போது கூட சொல்லுங்க, அந்த அம்மா இப்படி பேசுனாங்க, நம்ம எல்லாரும் கூட யோசிச்சு பேசணுங்க. கொடுத்துட்டாங்க, அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதல்ல கொடுத்துட்டாங்க. இந்த டீம் வந்து பார்த்துட்டு போன பிறகு நீங்களும் அதுக்கு கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்ன பிறகு அவங்க போய் ப்ரொசீஜரலி என்ன பண்ணுவோ பண்ணுவாங்க. உங்கள் அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதனால பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையா, வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள். அமைச்சர் சொன்னதை வச்சுட்டு நான் பதில் சொல்றேன். நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழிச்சு அதுல தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் மொத்தம் செலவழிச்சுட்டாங்க. என்ன மழை வந்தாலும் ஒன்னும் ஆகாதுன்னு சென்னையை பத்தி பேசினவரு வெள்ளம் வந்த பிறகு சென்னையில மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்றாரு? நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அதுல செலவழிச்சிருக்கோங்க, மீதி நாங்க செலவழிக்கலைங்கிறீங்களா? நாலாயிரம் கோடி செலவு பண்ணுங்கன்னு கொடுத்துருக்கிற பணத்தை நீங்களே செலவு பண்ணிருக்கோம்னு சொன்ன பணத்தை எங்க போட்டீங்க? அந்த நம்பர் ஏன் மாறுது? இங்க மெட்ரோலஜிக்கல் சரியா இல்ல, எங்களுக்கு இன்ச் பை இன்ச் கரெக்டா சொல்லியிருந்தா நாங்க எல்லாம் அப்படியே ஆணித்தரமா பண்ணிருப்போம்னு சொல்றவங்கள நான் கேட்கிறேன், நாலாயிரம் கோடி நம்பரை நீ சரியா சொல்லையா? நைன்டி டூ பர்சன்ட் சொன்ன ஆளு எப்படி நீங்க அதுக்கப்புறம் மாத்தினீங்க அந்த நம்பர் நாற்பத்தி ரெண்டுன்னு? இன்ச்சு இன்ச்சு மழையை நாங்க சொல்லேன்னா நீங்க தொண்ணூத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு உள்ள வித்தியாச வித்தியாசத்தை புரிஞ்சுக்காத அமைச்சர் நீங்க எங்க கிட்ட பேசின என்னங்க பதில் சொல்ல முடியும்?
மேடம், ஆனால் சென்ட்ரல்
ஒரே ஒரு நம்பர் நைன்டி டூ பர்சன்ட்டுக்கும் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கும் வித்தியாசம் தெரியாம பேசக்கூடிய ஒரு அமைச்சர் இப்போ இன்னைக்கு அவங்க இன்னொரு அமைச்சர் மூலமா கேட்கிறாங்க, எங்க பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் இன்னும் ஜாஸ்தியா வரும்னு சொல்லியிருந்தா நாங்க ஆஹா ஏற்பாடு பண்ணிருப்போம் பேசுறீங்களா? என்ன அநியாயம்!
மேடம், ஆனால் சென்ட்ரல் டீம் இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தமிழக அரசு போதிய அளவு எடுத்திருக்காங்க, திருப்தியா.
அளிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க அனுப்பின சென்ட்ரல் டீமே இந்த பாராட்டை கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க. அது ஏன்?
நான் நான் நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கலன்னு நான் பேசவே இல்லை. அங்க எடுத்திருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமான்னு கேட்கிறேன். தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் சொல்லி அதை மழை வந்ததுக்கு அப்புறம் நாற்பத்தி ரெண்டுன்னு பேசுற அமைச்சர்கள் இருக்கும்போது மத்திய அமைச்சர்கள் டீம் வந்துட்டு நல்லா இருக்கு, நீங்க கொடுத்த டேட்டா வச்சு சொல்லிருப்பாங்க. நீங்க தொண்ணூத்தி ரெண்டுன்னு சொன்னப்போ நல்லா இருக்குங்கிறோம். நீங்களே வந்து இல்லைங்க தொண்ணூத்தி ரெண்டு இல்ல நாற்பத்தி ரெண்டுன்னு சொன்னீங்கன்னா அதையும் நீங்க கேட்கணுங்க. எங்களை கேளுங்க, நாங்க பதில் கொடுக்குறோம். அங்க கேளுங்க, நாலாயிரம் கோடியில நாற்பத்தி ரெண்டு தான் செலவச்சிருக்கீங்க சென்னையிலன்னா, இன்னும் டாப்லரை வச்சுட்டு இன்ச் பை இன்ச் மழை கேட்கறீங்களா?
அப்ப சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்களா?
என்னது
அந்த மாதிரி அக்யூரேட்டா சொல்றது சாத்தியம் இல்லைன்னு சொல்றீங்களா?
இருக்கிற ஸ்டெப்ஸுக்கு நீங்க என்ன எடுத்தீங்கன்னு கேட்கிறேன். நான் பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுத்தது எங்களுக்கு சமயத்துல வார்னிங் கொடுக்குறேன்னு சொன்னவங்களே நான் கேட்கிறேன். பன்னெண்டாம் தேதி அஞ்சு நாளைக்கு முன்னாடி கொடுத்த வார்னிங் இல்லைங்கிறீங்களா? அப்போ அப்ப நீங்க சொல்றீங்களா பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுக்கலன்னு?
Yeah.